இப்போ நம்மளுக்கு நடக்க போகிற exam August two thousand twenty ஃபைவ்ல இருந்து இன்னும் வர எக்ஸாம்ஸ் எல்லாமே typewriting, shorthands எல்லா எக்ஸாமும் இனிமேல் ஆன்ஸ்க்ரீன் டிஜிட்டல் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமேல் வந்து என்னென்னா வேல்யூவேஷன் வந்து நம்ம வந்து இன்ஸ்டியூட்டில் இருந்த மாதிரியே திருத்திக்கலாம், டிஜிட்டலில், அதாவது கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம திருத்திக்கலாம் அப்படிங்கிற இதை வந்து கொடுத்துருக்காங்க டோட்ல இருந்து. இப்போ அது எப்படிலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்குள்ள அறிவிப்பு வந்து வெளியாச்சு. லைவ்ல வந்து எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டியூட் ஸ்டாஃபாக இருக்கட்டும், குவாலிஃபை டீச்சர்ஸ் திருத்த போகிறவங்க எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு லைவ் வந்து நடந்திருக்கு. அது ஷார்ட்டாக வந்து எப்படி வந்து வேல்யூவேஷன் இனிமேல் இருக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எப்போவுமே இன்ஸ்டியூட் லாகின் சொல்லி டோட்டில் உள்ள வெப்சைட் இருக்கும், அதுக்குள்ளே போய் எப்பவும் போல் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்படி வந்து ஒரு பேஜ் வரும், total, assign, return, completed, submitted, ப்ராக்ரஸ்ன்னு வரும். இதில் இப்போ வந்து அவங்க வந்து டெமோக்காக நம்மளுக்கு நிறைய எழுதின பேப்பரே வந்து இப்போ வச்சுருக்காங்க. ஆனால் ஒன் பை ஒன் பேப்பராக தான் ஒவ்வொருத்தருக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பேப்பர் அனுப்புவாங்களாம், அதை திருத்தி நம்ம சப்மிட்டட் கொடுத்த பிறகு நெக்ஸ்ட் பேப்பர் வந்து அவங்க வந்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒருத்தர் எவ்வளோ பேப்பர்னாலும் திருத்தலாம், அன்லிமிட்டெட், லிமிட்டட்னு சொல்லி எதுவும் கிடையாது. அவங்க திருத்த திருத்த வரும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் அவங்களுக்கு ஃப்ரீ டைமில் திருத்தலாம் அப்படிங்கிற நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னு சொன்ன சொன்ன பார்த்தோம்னா, இப்போ எவாலுவேட்டுன்னு இருக்கு அந்த பேஜ். இப்போ shorthand for English senior paper டூனா அது உள்ளே போய் நம்ம எவாலுவேட் அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பேஜ் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். அவங்க வந்து நம்ம எழுதின பேப்பர் எல்லாரையும் ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். முந்தி மாதிரி கிடையாது. இப்போ வேல்யூஷன் ரொம்ப ஈஸியாக ஆக்கியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் எழுதுனதுல ஒன்றும் இல்லை, மேலே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க இன்டூ அப்படி அப்படின்னு இன்டூ அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிளிக் பண்ணால் போதும். அதாவது வந்து ஃபுல் மிஸ்டேக்குன்னு அப்படின்னு அர்த்தம். இன்டூன்னு இருக்கலாம், இது வந்து என்னன்னா ஃபுல் மிஸ்டேக் கன்சிடர் பண்ணுறாங்க. இப்படி டேஷ்ன்னு இருக்கிறது ஹாஃப் மிஸ்டேக் கன்சிடர் பண்ணுறாங்க. இது வந்து என்னன்னா நம்மளுக்கு shorthand ல மட்டும் யூஸ் ஆகுது, சந்திப்பிள்ளை அந்த மாதிரி இதுக்கு மொத்தமே இவ்வளோதான் அப்படிங்கிறதுக்கு இதை மார்க் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு எவாலுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஒரு கிளிக், இப்போ இந்த இடம் தப்பு அப்படின்னா ஒரு கிளிக் பண்ணாலே இந்த இன்டூ ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்புறம் இந்த இடத்துல மிஸ்டேக் அப்படின்னா இது கிளிக் பண்ணாலே இப்படி ஒரு இன்டூ வந்துடுது. இன்டூ வர வர என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த கணக்கில் போய் சேர்ந்துருது. ஆட்டோமேட்டிக்காக கால்குலேஷன் அதுவே எடுத்துடுது. அதுவே வந்து என்னன்னா மார்க் லிஸ்ட்டையும் போட்டுக்கிறது, எத்தனை இன்டூ எத்தனை வந்து ஹாஃப் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே எடுக்கு. இந்த மாதிரி வந்து என்னன்னா நம்ம கிளிக் பண்ணி போட்டால் போதும், கால்குலேஷன் பொறுத்தவரை நம்மளுக்கு கம்ப்யூட்டரே இது பண்ணி கொடுத்துரும் அப்படிங்காங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த பேஜ் வந்து இப்படி நம்மளுக்கு ஃபைனல் கால்குலேஷன் நம்மளுக்கு காட்டுறாங்க. ஃபைனல் கால்குலேஷன் அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. Question number one, question number டூங்கிறது இது செகண்ட் பேப்பர். நம்மளுக்கு வந்து டைப்பில் உள்ள செகண்ட் பேப்பருக்கு இப்படி வருது. நம்ம கரெக்டாக வந்து கொஸ்டின் நம்பர் ஒன்னை வந்து பேஜ் நம்பர் எத்தனை அப்படின்னு சொல்லி அதில் பதிஞ்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அதில் எத்தனை தப்பு அப்படிங்கிறது அதில் ஆட்டோமேட்டிக்காக மார்க்ஸ் வந்து அதுவே வந்து என்ன பண்ணிக்கிறதுனா கால்குலேஷன் பண்ணிக்கிறது.
இப்படி தான் வந்து என்னென்னா ஒவ்வொரு பேப்பர் ஒன்றுனா பேப்பர் ஒன்றுக்குள்ள கால்குலேஷன், பேப்பர் டூனா டூக்குள்ள கால்குலேஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து typewriting வந்து இருக்குது. இப்படி தான் வந்து typewriting பேப்பர் திருத்த போகிறாங்க. அடுத்து வந்து என்னென்னா நம்மளுக்கு shorthand paper. Shorthand paper பொறுத்தவரையும் இதே மாதிரி தான். ஆனால் typewriting பேப்பரில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு டூ லைன்ஸ் மிஸ்ஸிங் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து என்னென்னா இன்ட்டு இன்ட்டுவாக போட வேண்டாம். எத்தனை இதுன்னு சொல்லி அந்த இன்ட்டுலேயே கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வந்து எத்தனை வேர்ட்ஸ் விட்டுருக்கோம் அப்படிங்கிறத, இப்போ டென்னுனா அஞ்சுக்கு ஒரு வார்த்தை, அப்போ கேரக்டர் வந்து இதில் அஞ்சுன்னு போட்டோன்னா அதுலேயே எவ்வளோ எவ்வளோ வார்த்தை அப்படின்னு சொல்லி இத்தனை மார்க் அப்படின்னு சொல்லி அதுலேயே வந்துடுது. அதனால வந்து என்னென்னா நம்ம மேனுவலாக என்ற வேலையே வேண்டாம், இனிமேல் கம்ப்யூட்டரில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவாக அழகாக பண்ணும். இதில் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்லாம் சொல்ல முடியாது. அட்வான்டேஜுங்கிறது வந்து என்னென்னா திருத்துறவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து என்னது டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா கரெக்டாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து இது கரெக்டாக போடுவாங்க, கரெக்டாக திருத்துவாங்க. மோஸ்ட்லி வந்து திருத்த போகிற ஸ்டாஃப் வந்து எப்படின்னா கூட ஒரு அஞ்சு மிஸ்டேக் இருந்தால் கூட பார்த்து பாஸ் பண்ணி விடுவாங்க. இனிமேல் அப்படி வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. இனிமேல் வந்து என்னென்னா shorthand valuation எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து கொஸ்டின் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி முன்னாடி இருக்கும். இதில் மார்க் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கொஸ்டின் நம்பர் டூன்னு இருக்கும், கொஸ்டின் நம்பர் த்ரீ. இதெல்லாம் எப்படின்னா இல்லை ஆஃப் மிஸ்டேக்னா நம்ம இப்படி இது போட்டுறோம். இது போட்டாலே கொஸ்டின் நம்பர் டூவில் இதில் வந்து என்ன ஆயிருது, இத்தனை மார்க் அப்படின்னு சொல்லி அதுலேயே வந்துடுது, ரிடியூஸ் ஆகி இப்படி டோட்டலாக பண்ணி அதில் வருது. இந்த ஷார்ட்டனை பொறுத்தவரை என்னன்னா முன்னாடிலாம் வந்து நம்மளுக்கு shorthand பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லி ஃபுல் மார்க் போடுவாங்க. இதில் வந்து மேக்ஸிமம் டென் மார்க்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க நினச்சாங்க அப்படின்னா shorthand வந்து நீங்கள் எழுதுகிற ஷார்ட் ஹேண்டுக்கு ஃபைவ் மார்க்ஸ் கூட கொடுக்கலாம். அது அவங்களோட இஷ்டம், நீங்கள் எழுதுறதை பொறுத்து. அதில் மேக்ஸிமம் டென் மார்க் வரை போடலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு என்ன இருக்க போகுதுன்னா shorthand எவால்யூஷனுமே நம்மளுக்கு இருக்க போகுது. இந்த ரவுண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாலுக்கு ஒரு மிஸ்டேக் அந்த மாதிரி வர்றது. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு typewriting shorthand evaluation இருக்க போகுது. நிறைய அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப்ஸுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வேல்யூஷனுங்கிறது இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது. ஸ்டாஃப்ஸ் பொறுத்தவரை அவங்க நல்லா என்னன்னா வந்து ஸ்டாஃப்ஸுக்கு ஈஸியான மெத்தடில் வந்து திருத்துறதுக்கு அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று இதில் எந்த ஒரு பிழையும் நடக்காது, அவங்க ரிசல்ட்டும் ஈஸியாக சீக்கிரம் போட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் dote வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது வந்து கடந்த ஒரு மூணு வருஷமாகவே டிப்ளமோ பாலிடெக்னிக்கில் இந்த மாதிரி நடைமுறை தான் படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சக்ஸஸாக ஆகும். அது மட்டும் இல்லாமல் போன தடவை ரீவால்யூஷனும் அவங்க கொடுத்து செக் பண்ணது இந்த மெத்தட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கள பொறுத்தவரை சக்ஸஸ் போ சக்ஸஸாக தான் போகும். பட் ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் வைஸில் பார்த்தோம் அப்படின்னா இதில் டிஸ்அட்வான்டேஜ் நிறைய இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது. ஸ்டூடெண்ட்ஸ் வைஸில் பார்த்தோன்னா நம்ம மேனுவலாக திருத்தும் போது கொஞ்சம் பாவப்பட்டு திருத்துவாங்க, இறக்கப்பட்டு திருத்துவாங்க. இன்னொன்று வந்து கால்குலேஷன் வரும்போது கூட கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணி பாஸுங்கிற மாதிரி கூட போட்டுக்கலாம். பட் ஆனால் வந்து இப்போ உள்ள மெத்தட் வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து லைனை விட்டு அடிக்கிறது இந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக அடிங்க, கரெக்டாக ஸ்பீட் அடிங்க. அதே மாதிரி கொஞ்சம் சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ்னால் சிக்ஸ் மந்த்ஸ் அதுக்குள்ளே எஃபர்ட்டை போடுங்க. மற்றபடி எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் தெரிஞ்சதுன்னா சொல்கிறேன். Thank you, thank you all.